பேப்பரை பார்த்தா எனக்கே தெரியும், ஒருத்தரை கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. தேசிய தூய்மை பணியாளர் ஆணையத்தின் சார்பாக இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு வந்திருக்கேன். சில நாட்களுக்கு முன்னால் காரைக்குடி காரைக்குடியில் சேவு பெருமாள் நாச்சியப்பன் என்கின்ற தூய்மை பணியாளர் விஷவாயு தாக்கி இறந்தார். அதை செய்தித்தாளில் பார்த்து தெரிஞ்சு உடனடியாக கலெக்டர் மேடமை கான்டாக்ட் பண்ணி அவருக்கு உரிய கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம் நாங்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கி அவங்க குடும்பத்தை வரவழைச்சி அவங்களுடைய கருத்துக்கள்லாம் கேட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அதை சொல்லுங்கள், நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். அவங்க ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுருந்தாங்க, எங்களுக்கு வந்து வேலை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, பர்மனெண்ட் வேலை வேணும்னு சொன்னாங்க. ஏற்கனவே கலெக்டர் மேடம் அவங்க அதை பற்றி எழுதி இருக்காங்க. அவங்க வியாழக்கிழமைக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அந்த அம்மா இருக்காங்க. மூணு பேரை பேசி முடிவு பண்ணி யாருக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தருவதற்கு ரெடியாக இருக்காங்க அவங்க. அது இல்லாமல் எம்எஸ் ஆக்ட் வந்து முப்பது லட்ச ரூபா கொடுக்கணும் அவங்க குடும்பத்துக்கு. இன்றைக்கு பதிமூணு பதினஞ்சு லட்ச ரூபா இன்றைக்கு செக்காக கொடுத்துருக்கோம். அதை எஃப்டியில் போட சொல்லியிருக்கோம். மீதி பதினஞ்சு லட்ச ரூபாய் அந்த ஓனர் தான் அந்த முப்பது லட்ச ரூபா ஓனர் தான் தரணும். ஸோ இன்னும் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்த உடனேயே பிப்ரவரி எண்டுக்குள்ளே மீதி பதினஞ்சு லட்ச ரூபாய் அவங்க தந்துடுவாங்க. ரெண்டாவது அந்த ஓனர் மேலே வந்து நான் பெயிலபிள் கேஸை போட சொல்லியிருக்கோம். ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க விசாரிச்சுட்டு அவங்க கைது பண்ணிடுவாங்க. மூணாவது அவர் எஸ்சி எஸ்சி சமூகத்தை சார்ந்தவர். அதில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை லட்ச ரூபா கிடைக்கும் அவருக்கு. இப்போ எஃப்ஐஆர் போட்டதுனால ஆறேகால் லட்ச ரூபா அவருக்கு உடனடியாக கிடைக்கும். அவங்க எஃப்ஐஆர் போட்டு அது மினிட்ஸ் சப்போ சப்மிட் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஒன் வீக்கு இல்லை பத்து நாளுக்குள்ளே அந்த அமௌண்ட்டை அவங்க குடும்பத்துக்கு கொடுத்துருவாங்க. இந்த அமௌண்ட்டெல்லாம் டெபாசிட் பண்ண சொல்லியிருக்கோம். கையில் வச்சுக்க வேண்டாம், டெபாசிட் பண்ண சொல்லியிருக்கோம் நாங்கள். பொதுவாகவே இந்தியாவிலேயே இந்த மரணங்கள் அதிகமாக நிகழக்கூடிய மாநிலமாக த தமிழகம் இருக்குது. மற்ற மாநிலங்களை விட இங்கே வந்து அவேர்னஸ் அதிகம். படிப்பில் நம்ம முன்னணியில் இருப்போம், நம்ம தொழிலில் முன்னணியில் இருப்போம். ஆனால் இந்த விஷயத்தை தூய்மை பணியாளர் விஷயத்தில் பின்தங்கி இருக்கோம். ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி முதல்வர் தலைமையிலே ஒரு மீட்டிங் நடந்தது. அப்போது முதல்வர் அதை சொன்னார், நம்ம இந்த விஷயத்தில் பின்தங்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கணக்கு எடுத்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஏழு பேர் தமிழ்நாட்டில் மட்டும் இறந்துருக்காங்க. மற்ற மாநிலங்கள்லாம் ரெண்டாவது மூணாவது நாலாவது அப்படி இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு பத்து நாளுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூணு பேர் இறந்துருக்காங்க. காரைக்குடியில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்கே இறந்தாங்க, சேவு நாச்சியப்பன் சேவு பெருமாள் நாச்சியப்பன் இருந்தார். ராஜபாளையத்தில் நேற்று ரெண்டு பேர் இறந்தாங்க. ஸோ இப்போ நான் இதை முடிச்சுட்டு நேராக அங்கே தான் நான் போகிறேன் நான். அதனால் தமிழக அரசாங்கம் இதில் அதிகமாக கவனம் கொடுத்து, ஏன்னா இதில் பாதிக்கப்படுறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எஸ்சியாக இருக்காங்க, மேக்சிமம் எஸ்சியாக இருக்காங்க, தொண்ணூறு சதவீதம் எஸ்சியாக இருக்காங்க. அதனால் அதிக கவனம் கொடுத்து இதை தடுக்க வேண்டும். இதை அதிகமாக கவனம் கொடுக்கணும் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால், ஒன்று அவேர்னஸ் ஏற்படுத்தணும். அவங்க தமிழகம் முழுக்க அவேர்னஸ் ஏற்படுத்தணும். ஒன் ட double one zero double four two அப்படின்னு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. அதை எல்லோருக்குமே கொண்டு போகணும். ஏதாவது இந்த மாதிரி அவங்க க்ளீன் பண்ணணும்னு நினச்சா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஏற்பாடு பண்ணிக்கணும். ரெண்டாவது, மாவட்ட நிர்வாகம் இங்கே அதிகமாக கவனம் கொடுத்து இது ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தணும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நாங்கள். ஹோட்டல், மால், இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸு இவங்களெல்லாம் அழைச்சி ஒரு மீட்டிங்கே போட சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் தூய்மை காவலர்கள் தனியாக இருக்காங்க. அவங்க அவங்க இந்த தூய்மை பணியை பற்றி அவங்க அவேர்னஸ் ஏற்படுத்துவாங்க. அது கூட இதையும் எல்லார் வீடுக்கும் வந்து இண்டிவிஜுவல் வீடுக்கும் நீங்கள் சென்று இந்த மாதிரி யாரும் தனிப்பட்ட முறையில் ஆட்களை நியமிக்கக்கூடாது. அப்படி நியமித்தா அது சட்டப்படி குற்றம். அது நான் பெயிலபிள் கேஸு போடுவாங்க. அது இல்லாமல் இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து முப்பது லட்ச ரூபாவா இந்த இழப்பீடு தொகையை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தணும். மூணாவது, இங்கே மாவட்ட நிர்வாகம் சரி இல்லை மாநிலமும் சரி, மிஷின்ஸை வந்து முனிசிபாலிட்டிக்கு ஏற்பாடு செஞ்சு தரணும் அவங்க. ஸோ அந்த மிஷின்ஸ் இல்லாததுனால பல பிரச்சனைகள் வருது. அதனால் மா மாநில அரசாங்கம் எல்லா முனிசிபாலிட்டிக்கும் மிஷின்ஸை வந்து அவங்க தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
சார், தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் எவ்வளோ அறிவுறுத்தியும் அவங்க அதற்கான அந்த ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார்.
இல்லை, அது உண்மைதாங்க. நானே பல மீட்டிங்கில் ரிவ்யூ மீட்டிங்கில் நடத்துகிறேன் நான். அப்போ நான் சொல்கிறது அதே தான். அது நூறுரூபாய்க்கு இரநூறுபாய்க்கு ஆசைப்பட்டுலாம் போயிட்டுலாம் உயிரை இழக்கிறாங்க அவங்க. நம்ம முடிவு எடுக்கணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் நான் போக மாட்டேன். நான் அது நூறுரூபா இருந்தாலும் சரி இரநூறுபா இருந்தாலும் சரி நான் போக மாட்டேன் அப்படின்னு நான் முடிவு எடுக்கணும். அதில் பல சங்கங்கள் இருக்குது. அவங்க தங்க கீழே வே பதிவு செஞ்சிருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்த வேண்டிய கடமை அவங்களுக்கும் இருக்குது. வெறும் அரசாங்கம் மட்டுமே இதில் குற்றம் சாட்டி நம்ம தள்ளிவிட முடியாது. பொதுமக்கள் நாம், அது இல்லாமல் அந்த ஆர்கனைசேஷன்ஸ், யூனியன்ஸு அவங்களுக்கும் இதில் பங்கு இருக்குது இதில். ஏன்னா அவங்க அவங்கக்கிட்ட தானே அவங்க உறுப்பினராக இருக்காங்க. அதனால் அவங்களும் கவனம் கொடுத்து அது ஏற்படுத்தணும். ஆனால் முக்கிய கவனம் கொடுக்க வேண்டியது மாநில அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் தான் பண்ணணும். சரி, இந்த நூறுரூபாய்க்கு இரநூறுபாய்க்கு ஏன் போகிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அவங்களுக்கு வருமானம் குறைவாக இருக்குது, இவன் அதனால் அவங்க போகிறாங்க. அவங்க இல்லைன்னா அவங்க எதுக்கு போ போக மாட்டாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. சப்போஸ் ஒரு தூய்மை பணியாளர் அறுபது வயசு ஆகி அவர் ரிட்டையர்ட் ஆயிடுறாரு, நிரந்தர பணியாளர், அந்த இடம் காலி ஆகும். அந்த இடத்த நீங்கள் தனியாருக்கு விட்டுருங்க, பர்மனெண்ட் பண்ணாதீங்க, இன்னொரு ஆளை வந்து அதை நியமிக்காதீங்க அப்படின்னு ஒரு ஜீவோ கொண்டு வந்திருக்காங்க. இது முற்றிலும் தூய்மை பணியாளர்களுக்கு எதிரான ஒரு ஜீவோ தான் அது. ஏன் அப்படின்னா அது கவ அது தனியாருக்கு போகும்போது அந்த இடம் வெறும் அவர் இப்போ இங்கே ஐநூறுரூவா ஐநூற்றி ஏழு ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இருபத்தி ஆறு நாள் கணக்கு பண்ணுவாங்க, முப்பது நாள் கூட கணக்கு பண்ண மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது பன்னெண்டாயிரரூபா பதிமூணாயிரரூபா தான் சேலரி கிடைக்கும். ஆனால் பர்மனெண்ட் ஒர்க்கருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம்லேருந்து முப்பதாயிரரூபா முப்பத்தஞ்சாயிரரூபா கிட்ட கிடைக்கும். ஸோ அவர் இந்த மாதிரி வேலைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு யோசிப்பாங்க அவங்க, ஒரு நல்ல சேலரி கிடைக்குது அதனால போக வேணான்னு. நீங்கள் தனியாருக்கு விடுறது மூலிமா பாஞ்சாயிரம் ரூபா வச்சுட்டு நீங்கள் குடும்பத்தெல்லாம் நடத்தவே முடியாது அது. அதனால் நான் தொடர்ந்து ஒரு ஒரு வருஷமாகவே சொல்லிட்டு வரேன், அந்த ஜிஓவை தமிழக அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி.
சார், தொடர்ச்சியாக வந்து அவேர்னஸ் கொடுத்துமே இந்த மாவட்ட நிர்வாகத்திலிருந்து நகராட்சிகளுக்கு அந்த கையுறை வழங்க சொல்லியும் அதுக்கான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க சொல்லியுமே பல தொழிலாளர்கள் வந்து அதை கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது. அதுக்காக என்ன மாதிரியான அவேர்னஸ் நீங்கள் வழங்கலாம்? இப்போ நீங்கள் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க, இதுவே தீர்வாகாது. இது மேலும் உயிரிழப்பை தடுக்கிறதுக்கான என்ன மாதிரி நடவடிக்கைகள் வந்து தேசிய ஆணையம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி?
இல்லை, அதான் ரெண்டு விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒன்று, மிஷின்ஸை வந்து அதிகப்படுத்தணும். இங்கே இங்கே மிஷின்ஸு இல்லைன்னு நினைக்கிறேன் நான். நான் போகிற இடத்துலலாம், நம்ம தமிழ்நாட்டில் போகிற இடத்துலலாம் நான் சொல்லிட்டு இருக்கேன் நான். என்ன அப்படின்னா, நீங்கள் பிஎஸ்யூ கம்பெனி இருக்குது, பப்ளிக் செக்டார் கம்பெனி இருக்குது, அங்கே சிஎஸ்ஆர் ஃபண்ட் இருக்குது. தமிழக அரசாங்கம் தரலையா, அங்கே சிஎஸ்ஆர் ஃபண்ட் இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், அப்ளை பண்ண காப்பியை கமிஷனுக்கு அனுப்புங்க, நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். மிஷின்ஸ் வந்து நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா கிடைக்குது இப்போ மிஷின், அது அந்த அவ்வளோ ரேட் இருக்குது அது. அதனால் பிஎஸ்யூவில் நான் ஏற்கனவே பல இடங்களில் பிஎஸ்யூ கம்பெனிலாம் பேசி வச்சுருக்கேன் நான். பட் ப்ரொப்போசல் வரணும் இல்லையா, ப்ரொப்போசல் வர மாட்டேங்குது. ஆனால் தமிழக அரசாங்கமே பல பிஎஸ்யூகிட்ட பேசி இல்லை இதுக்காக தனி பட்ஜெட் ஒதுக்கி மிஷின்ஸை இது பண்ணணும். இதை அது மட்டும் இல்லை, அவேர்னஸ் தான் இது ஏற்படுத்தணும். ரெண்டே வழி தான் இதுக்கு. ஒன்று அவேர்னஸ் ஏற்படுத்தணும், இன்னொரு மிஷின்ஸை வந்து கொண்டு வரணும். ரெண்டு வழி தான், வேறு வழியே இல்லை இதுக்கு.
Okay sir, thank you.